இறைவா இறைவா நீயே அனைத்தும் நீ நன்றாக இருக்க வேண்டும் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு உங்கள் உடம்பில் உள்ள மகாவிஷ்ணு சக்கரத்தை சுதர்சன சக்கரத்தை இயக்கும் ரகசியங்கள் சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு அப்பனே விஷ்ணு கைகளில் சக்கரத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று யாராவது சிந்தித்துள்ளீர்களா அப்பனே இல்லையப்பா ஏனென்றால் விஷ்ணு அவனிடத்தில் சென்றால் உன்னிடத்திலே சக்தி இருக்கின்றது என்று காட்டுகின்றான் அவ்வளவுதான் அப்பனே அதைக்கூட பின் புரிந்து கொள்வதில்லை மனிதன் இறைவனை மனிதன் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றான் அவ் சக்கரத்தை இயக்கினால் மட்டுமே நிச்சயம் அப்பனே தெளிவுகள் பிறக்கும் அப்பனே விஷ்ணு என் சக்கரத்தை வைத்துள்ளான் பெருமாள் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம் அதுபோல் நிச்சயம் அவ்வாறாகவே ஒவ்வொரு மனிதனிடத்திலும் உள்ளதப்பா அதை இயக்கினால் மட்டுமே வெற்றி நிச்சயம் அதை இயக்கினால் மட்டுமே சந்தோஷம் அதை இயக்கினால் மட்டுமே இறைவனை கூட காண முடியும் அப்பனை தெளிவு பெற முடியும் அதை இயக்காவிடில் நிச்சயம் தன்னில் கூட கஷ்டங்களாகவே போய்க் கொண்டே இருக்கும் மனிதனின் வாழ்க்கை இறைவனைப் பற்றியும் தெரிந்து கொள்ள முடியாதப்பா இதனால் பல வழிகளிலும் கூட உண்மைகள் தெரியாமல் இறைவனைப் பற்றி தெரியாமல் அப்பனே கஷ்டங்கள் பட்டு நோய்வாய்ப்பட்டு இறைவனை வணங்கினோமே இப்படியெல்லாம் ஏன் எதற்கு நமக்கு கஷ்டங்களாக நடக்கின்றது என்றெல்லாம் அப்பனே மனிதனின் புதம்பல்கள் அப்பனே நிச்சயம் அவ் சக்கரம் வேகமாக சுற்றினால் மட்டுமே கிரக நிலைகளும் கூட வேலை செய்யும் என்பேன் அப்பனே அதாவது சரியாகவே அப்பனே கணக்கிட முடியும் கிரகங்களும் கூட வேலைகள் செய்யும் என்பதற்கிணங்க அவ் சக்கரத்திற்கும் கிரகங்களுக்கும் கூட இதனால் உன்னை நீ இயக்கினால் கிரகங்களையும் கூட இயக்கலாம் அதாவது சக்கரத்தை இயக்கினால் நிச்சயம் கிரகங்களும் கூட தானாக இயங்கிவிடும் என்பேன் அப்பனே உடம்பு எவ்வாறு இயங்குகின்றது என்பதெல்லாம் பின் உடம்பு சரியாகவே இயங்குவதற்கு அருகம்புல் தேவைப்படுகின்றது என்பேன் அப்பனை இது என் இங்கு வைத்தேன் என்றால் நிச்சயம் ஈர்ப்பு விசை அருகம்புல் அதற்கு அதிகம் என்பேன் அப்பனே அருகம்புல் அதைத்தான் நிச்சயம் அப்பனே அப்படியே உட்கொண்டால் கிரங்களின் ஈர்ப்பு அதிகமாகி அதாவது கதிர்வீச்சுக்கள் அதிகமாகி அப்பனே உடம்பு வலிமை பெறும் என்பேன் அப்பனே இதனால் அப்பனே சக்தியை அதாவது எளிதாக அவ்விஷ்டு சக்கரத்தை இயக்கலாம் அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும் ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்